ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த TNPSC குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா இருக்கும்? ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 உடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விட கட் ஆஃப் என்னவா வரும், இந்த TNPSC குரூப் 4 உடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. குரூப் 4 உடைய கடினம் இவ்வளோ இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலேருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கின நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ தற்சமயம் தள்ளப்பட்டாங்க. இனி வரும் காலங்களில் TNPSCயை நம்பலாமா? TNPSC மேல மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறதா TNPSC? உண்மையான நிலவரம் தான் என்ன? TNPSC குரூப் 4 உடைய அஃபீஷியலான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்களில் வெளியாகிருங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்களில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க அப்படின்னா TNPSC உடைய குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு ப்ரிடிக்ட் செய்யப்படும். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ குரூப் 4 உடைய பஞ்சாயத்து என்ன? திருவள்ளுவரே தோற்று விடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர்வு எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா திருவள்ளுவரே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கே இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியுமா? கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள், அதிகாரிகளை அலறவிடும் தேர்வர்கள். ஸோ கல்வெட்டிலிருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ TNPSC குரூப் 4ல் கல்வெட்டிலிருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும். குரூப் 2 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கிபி 1800லேருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறாங்க. ஸோ குரூப் 4 உடைய 130 கேள்விகள் பேசிக்காக இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு 100% வனக்காவலர் பதவி அடிச்சு சொல்கிறேங்க. கண்டிப்பாக 130 மார்க் நீங்கள் கொஷின்ஸ் எல்லாம் ரைட்டு அப்படின்னா அடிச்சு சொல்கிறேன், வனக்காவலர் பதவி உங்களுக்கு மட்டும்தாங்க, யாருக்குமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி 151, forest watcher 145, typist 145, steno typist 130, safe zone 130ங்க. அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்ப junior assistant and VAO 145, junior assistant for degree 144, forest watcher 139, typist 135, steno typist 133. So safe zone அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு junior assistant and VAO 140, junior assistant for degree 139, forest watcher 133, typist 130, steno typist 130, safe zone 130ங்க. MBC மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் VAO 135, junior assistant for degree 134, forest watcher 130, typist 124, stenotypist 127, safe zone அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 125 மதிப்பெண்கள்ங்க. அடுத்து எஸ்சி ஏ கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் டிகிரி 129, ஃபாரஸ்ட் வாட்சர் 126, டைப்பிஸ்ட் 120, ஸ்டெனோடைபிஸ்ட் 120, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 120 மதிப்பெண்கள். எஸ்சி ஏ கேட்டகரிக்கு இன்னொரு கேட்டகரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior assistant VAO 120, junior assistant for degree 124, forest watcher 120, typist 118, stenotypist 118, safe zone 120ங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு அப்படி நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ 120, junior assistant for degree 120, forest watcher 118, typist 116, stenotypist 115, safe zone 115ங்க. Junior assistant VAO இருந்தீங்க அப்படின்னா 130 மதிப்பெண்கள் கண்டிப்பாக இது இருக்கணும். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி 135 வேணும். ஃபாரஸ்ட் வாட்சர்னா கண்டிப்பாக 120லேருந்து 130 தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஹாப்பியான நியூஸ். 120 கொஷின்லேருந்து 130 கொஷின் நீங்கள் ரைட் ஆகிட்டீங்க அப்படின்னா 100% ஃபாரஸ்ட் வாட்சர் உங்களுக்கு கிடச்சிருங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 130 பேசிக்கு, ஸ்டெனோடைபிஸ்ட்னா 120ங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம். பேசிக்காக ஒரு 5 மார்க் மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன்அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் வித்தியாசம். அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும், கட் ஆஃப் எல்லாமே நாம ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 130 கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓலைச்சுவடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விரைவில் இதற்கு உண்டான பதில அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த TNPSC குரூப் 4 கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா இருக்கும்? ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 உடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விட கட் ஆஃப் என்னவா வரும், இந்த TNPSC குரூப் 4 உடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு.
குரூப் 4 உடைய கடினம் இவ்வளவு இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலிருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ தற்சமயம் தள்ளப்பட்டாங்க. இனி வரும் காலங்களில் TNPSCயை நம்பலாமா? TNPSC மேல மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறதா TNPSC? உண்மையான நிலவரம் தான் என்ன? TNPSC குரூப் 4 உடைய அஃபிஷியலான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்களில் வெளியாகிருங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்களில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா TNPSC உடைய குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு ப்ரிடிக்ட் செய்யப்படும். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ குரூப் 4 உடைய பஞ்சாயத்து என்ன? திருவள்ளுவரே தோற்று விடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர்வு எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா திருவள்ளுவரே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கே இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியுமா? கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள், அதிகாரிகளை அலறவிடும் தேர்வர்கள். ஸோ கல்வெட்டிலிருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ TNPSC குரூப் 4ல் கல்வெட்டிலிருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும். குரூப் 2 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கிபி 1800லேருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறாங்க. ஸோ குரூப் 4 உடைய 130 கேள்விகள் பேசிக்காக இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு 100% வனக்காவலர் பதவி அடித்து சொல்கிறேங்க. கண்டிப்பாக 130 மார்க் நீங்கள் கொஷின்ஸ் எல்லாம் ரைட்டு அப்படின்னா அடித்து சொல்கிறேன், வனக்காவலர் பதவி உங்களுக்கு மட்டும்தாங்க, யாருக்குமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி 151, forest watcher 145, typist 145, steno typist 130, safe zone 130ங்க. அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்ப junior assistant and VAO 145, junior assistant for degree 144, forest watcher 139, typist 135, steno typist 133. So safe zone அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு junior assistant and VAO 140, junior assistant for degree 139, forest watcher 133, typist 130, steno typist 130, safe zone 130ங்க. MBC மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் VAO 135, junior assistant for degree 134, forest watcher 130, typist 124, stenotypist 127, safe zone அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 125 மதிப்பெண்கள்ங்க. அடுத்து எஸ்சி ஏ கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் டிகிரி 129, ஃபாரஸ்ட் வாட்சர் 126, டைபிஸ்ட் 120, ஸ்டெனோடைபிஸ்ட் 120, safe zone அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 120 மதிப்பெண்கள். எஸ்சி ஏ கேட்டகரிக்கு இன்னொரு கேட்டகரி இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior assistant VAO 120, junior assistant for degree 124, forest watcher 120, typist 118, stenotypist 118, safe zone 120ங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு அப்படி நம்ம பார்க்குறப்ப junior assistant VAO 120, junior assistant for degree 120, forest watcher 118, typist 116, stenotypist 115, safe zone 115ங்க. Junior assistant VAO இருந்தீங்க அப்படின்னா 130 மதிப்பெண்கள் கண்டிப்பாக இது இருக்கணும். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி 135 வேணும். ஃபாரஸ்ட் வாட்சர்னா கண்டிப்பாக 120லேருந்து 130 தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஹாப்பியான நியூஸ். 120 கொஷின்லேருந்து 130 கொஷின் நீங்கள் ரைட் ஆகிட்டீங்க அப்படின்னா 100% ஃபாரஸ்ட் வாட்சர் உங்களுக்கு கிடச்சிருங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 130 பேசிக்கு, ஸ்டெனோடைபிஸ்ட்னா 120ங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம். பேசிக்காக ஒரு 5 மார்க் மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன்அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் வித்தியாசம். அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும், கட் ஆஃப் எல்லாமே நாம ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 130 கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓலைச்சுவடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விரைவில் இதற்கு உண்டான பதில அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.